Hi Throttlers, இன்றைக்கி நம்ம hero பிராண்ட்லேருந்து one of the affordable, comfortable plus வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்க மாதிரி ஒரு பைக்கோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த hundred C C H F Deluxe commuter தான். ஸோ இந்த கம்யூட்டரில் வந்து என்னெல்லாம் ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து முழுசாக இந்த ரிவ்யூவில் வந்து பார்த்துருவோம். யாரெல்லாம் வாங்கலாம், ரைட் பண்ண எப்படி இருக்குது அப்படின்ற கம்ப்ளீட்டான ஒரு தெளிவான ரிவ்யூவோட இந்த வீடியோ வந்து நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஸோ சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நமக்கு எடுக்க உதவுன ஷோரூம் ராவன் கான் hero hosur இல் வந்து ஷோரூம் இருக்குது. hero வண்டி பற்றியான என்கொயரிஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து ராவன் கான் hero வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போகலாம், என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ லுக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சப்ஜெக்டிவ் தான். பட் ஸ்டில் இந்த வண்டியில் வந்து குறிப்பாக சொல்லி ஆகணும், ஹண்ட்ரட் சிசியாக இருந்தாலுமே லுக்ஸில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரோட் ப்ரெசன்ஸ் வந்து இந்த வண்டியில் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஒன் நல்ல வந்து ஒரு ஃப்ளூயிடிக்கான டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேனல் கேப்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை. அதே மாதிரி ஃபிட் அண்ட் ஃபினிஷ்மே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பைக்காக இருக்கிற பட்சத்துலையும் நல்லாவே கொடுத்துருக்காங்க. hero கிட்ட இருந்து கண்டிப்பாக இதை வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் அண்ட் ஃபினிஷ் உண்மையாகவே சொல்கிறாங்க, ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது இந்த வண்டியில். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வண்டி அப்படின்றத வந்து காட்டிக்கிற விதமாக வண்டி வந்து இல்லை. ஸோ லுக்ஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி எனக்கு வந்து ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்கள் வீ வீடியோ பார்க்குற உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த வண்டியோட டிசைன் வந்து பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வண்டியில் கொடுத்துருக்க பட்டன்ஸை பொறுத்து நமக்கு ரைட் சைடில் ஸ்டார்டர் சுவிட்ச், அதே மாதிரி ஐ த்ரீ எஸ் ஃபங்க்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஐ த்ரீ எஸ் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல hero தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவங்களோட ஒன் ஆஃப் the ஒரு வண்டியில் ஐ த்ரீ எஸ் வண்டின்னு நினைக்கிறேன். அந்த வண்டியில் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் காலகட்டத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டில் வந்து வந்துட்டு இருக்கு. பட் ஸ்டில் இந்த ஐ த்ரீ எஸ் முத முத இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா hero தான். இதுவே நம்ம லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரன், இண்டிகேட்டர், அதுக்கப்புறம் ஹை பீம் அண்ட் லோ பீம்க்கான சுவிச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சுவிச்சஸோட குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ் நல்லாவே தான் இருக்குது. இதில் வந்து காஸ்ட் கட்டிங் வந்து எந்த இடத்துலையுமே நம்மளால் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. ஏன்னா அந்தளவுக்கு நீட்டாக வந்து வண்டி வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து மீட்டர் கன்சோலில் இது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வண்டி அப்படின்றது தான் அப்படின்றதுனால நமக்கு வந்து பெருசாக எந்த டீட்டெயில்ஸுமே கிடையாது. நார்மல் அனலாக் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் டிஸ்பிளே கிடையாது, நமக்கு அனலாக் மீட்டர் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃபியூவல் வந்து பார்த்துக்க முடியும், ஸ்பீடோ மீட்டர் இருக்குது, அதில் ஓடோ மீட்டர் இருக்குது. இதை தவிர சின்ன சின்ன மேல்ஃபங்க்ஷன்ஸ்க்கான லைட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமாக ஒரு சேஃப்டி ஃபீச்சர்னு வந்து சொல்லணும்னா நமக்கு சைடு ஸ்டாண்டு கட் ஆஃப்மே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து சைடு ஸ்டாண்ட் போட்டிருக்கும் போது வண்டி வந்து நமக்கு ஆன் ஆகாது. இப்போ வந்து நான் ஆன் பண்ணி காட்டுறேன். ஸோ உங்களுக்கு வந்து ரெட்டில் வந்து பார்க்க முடியும். ஃபியூவல் லோ ஆச்சுன்னா இந்த பிளிங்கர் வந்து எரியும். நமக்கு நியூட்ரல் சுவிட்ச், மேல் ஃபங்க்ஷனுக்கான சுவிட்ச், அதே மாதிரி ஹை பீம் அண்ட் லோ பீம்க்கான சுவிட்ச், ஐ த்ரீ எஸ் வந்து ஆனில் இருக்கா ஆஃப்ல இருக்கா, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இண்டிகேட்டர்ஸ் தான் கொடுத்துருக்காங்களே தவிர எந்த பெரிய டீட்டெயில்ஸுமே கிடையாது. ஸ்டில் இது வந்து அக்செப்டபிள் தான் இந்த பட்ஜெட்டில்.
லைட்டிங்ஸை பொறுத்து நமக்கு ஒரு ஹாலஜன் செட்டப் தான் இருக்குது. இண்டிகேட்டர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜன் தான். மேபி நீங்கள் வந்து இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற தேதியில் உங்களுக்கு ஆஃப்டர் மார்க்கெட்ஸில் நிறைய எல்இடிஸ் வந்து ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. ஈஸியாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே ஒரு பெட்டரான ஒரு எல்இடி லைட்டை வந்து உங்களால் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன், எல்இடி லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து காஸ்ட்லி அதிகம். எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். யமஹா ஸ்கூட்டரில் வந்து ஒரு எல்இடி லைட் செட்டப் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட வண்டியில் வந்து போயிடுச்சு. அந்த செட்டப் மட்டும் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து நமக்கு ஹாலஜன் வந்து பெட்டரான ஒரு ஆப்ஷன் பாருங்கள். இன்கேஸ் நமக்கு ரிப்பேர் ஆச்சுன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ்லேயே ரீப்ளேஸ் பண்ணிட முடியும். ஸோ அதனால் இது ஒரு பெரிய நான் காணா வந்து சொல்ல விரும்பல இந்த பட்ஜெட்டில். அடுத்ததாக ஹெச்எஃப் டிலக்ஸோட seat height, weight and ground clearance விஷயத்துக்கு வந்துருவோம். ஸோ சீட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அஞ்சு எம்எம் இருக்குது. நம்மளுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு சீட். ப்ளஸ் வந்து நான் ஒரு ஃபைவ் பாயிண்ட் செவன் வந்துருக்கேன். என்னால் ப்ராப்பராக ரெண்டு காலும் கீழே வைக்க முடியுது. நீங்கள் ஓரளவுக்கு ஷார்ட்டாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துலையும் கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்க போகிறதில்ல. ஏன்னா வந்து உங்களால் ப்ராப்பராக வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சிலேருந்தே உங்களால் இந்த வண்டியை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக சீட்டோட கம்ஃபர்டபுள்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. சீட்டோட ஸ்பேஸ் வந்து கண்டிப்பாக பேசியே ஆகணுங்க. ஒரு ஃபேமிலி ஃபோக்கஸ்டான வண்டி அப்படின்னா நமக்கு சீட்டு தான் மெயினாக தேவைப்படுது. நல்ல ஒரு லென்த்தான சீட்டாக கொடுத்துருக்காங்க. மூணு பேர் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு ரோட் நாம்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் தான் வந்து ட்ராவல் பண்ணணும். ஸோ அதனால் வந்து ரெண்டு பேருக்கு கண்டிப்பாக அடிக்குவேட்டான ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றத வந்து சொல்ல முடியும். அடுத்ததாக வெயிட்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பன்னிரெண்டு கிலோ கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது போகிற ஸ்பீடுக்கு வந்து ரோட்டில் அலாயாதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதே மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு எம்எம் சிட்டி ரைடுக்கு I think சஃபிஷியன்ட்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி இருக்கிறதே போதுமானது கிரவுண்ட் கிளியரன்ஸ் என்ன பொறுத்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் எம்எம் வந்து இருக்குது. ஸோ அதனால் சஃபிஷியன்ட் என்ன பொறுத்து. அடுத்ததாக டயர்ஸை பொறுத்து நமக்கு two point seven five profile வந்து எயிட்டீன் இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரொம்பவே முக்கியமாக இந்த பட்ஜெட்டில் கொடுத்துருந்தாலுமே நமக்கு வந்து டியூப்லெஸில் இருக்குங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டியூப்லெஸ் டயர்ஸ். இதோட காம்பிடேட்டரான ஷைன் ஹண்ட்ரடை நான் ரீசெண்டாக ரிவ்யூ பண்ணியிருந்தேன். அதில் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருப்பேன். இதில் வந்து மேபி இதோட காம்பிடேட்டர் கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து நமக்கு டியூப் டயர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஷைன் ஹண்ட்ரட்ல டியூப் டயர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்த டியூப்லெஸ் ரொம்பவே பாசிட்டிவான விஷயம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வண்டியாக இருந்தாலுமே. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங்கை பொறுத்து ரெண்டு சைடுமே one thirty mm drum brakes தான் இருக்குது. ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ் ஆப்வியஸ்லி நீங்கள் ட்ரம் வெஹிக்கல்ஸில் வந்து எந்த அளவுக்கு இருக்குமோ அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து காம்பி பிரேக் சிஸ்டம் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ரியர் அப்ளை பண்ணும்போது ஃப்ரண்ட்டுமே வந்து சேர்த்து ஓரளவுக்கு தேர்ட்டி செவன்ட்டின்ற விதத்தில் வந்து அப்ளை ஆகும். ஸோ பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் ஒரு சிக்ஸ்டி இந்த லெவலில் தான் ஓட்டுறீங்க அப்படின்றதுனால மேபி உங்களுக்கு பெரிய இஷ்யூவாக இருக்காது. பட் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இதில் வந்து பிரேக்கிங் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இதோட பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த வண்டியோட டேங்கை பொறுத்து நமக்கு மெட்டலில் இருக்குது. அதே மாதிரி ஒம்பது புள்ளி ஆறு லிட்டர்ஸ் வந்து இருக்குது.
இந்த வண்டியோட மைலேஜ் வந்து கேட்டிங்கன்னா உண்மையாகவே ஷாக் ஆகிடுவீங்க. என்னன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு வந்து கண்டிப்பாங்க ஒரு செவன்ட்டி வந்து இந்த வண்டி வந்து எடுத்து கொடுக்கும். ஏன்னா நான் யூசர்ஸ்கிட்டையுமே வந்து கேட்டேன், ஷோரூம்லேயுமே வந்து கேட்டேன், ஆல்மோஸ்ட் இதே ஒரு மைலேஜ் தான் வந்து சொன்னாங்க. ஸோ செவன்ட்டின்றது என்னை பொறுத்து ஒரு நல்ல மைலேஜ் தான். நீங்கள் இன்னும் பொறுமையாக ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு seventy five to seventy six இந்த ரேஞ்சில் கூட எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் தாராளமாக ஒரு நல்ல மைலேஜ் வண்டி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்க வண்டின்னு கூட இதை சொல்லலாம். அடுத்ததாக இன்ஜின் விஷயத்துக்கு வந்து வருவோம். இதுலேயும் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்லையும் நமக்கு சேம் இன்ஜின் தான். பட் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ரைடில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எந்த மாதிரி இருக்குது இதை ரைட் பண்ணுறதுக்கு அப்படின்றது. ஏன்னா சேம் இன்ஜினுமே இன்ஜினாக இருந்தாலுமே நமக்கு டியூனிங் வந்து கண்டிப்பாக வேறுபடுது. அதை வந்து நான் ஒரு கம்பேரிசன் ரிவ்யூலையும் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மேலே வேணால் ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இன்ஜின் விஷயத்துக்கு வரும். நமக்கு தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு சிசி இன்ஜின், நமக்கு அஞ்சு புள்ளி ஒம்பது கிலோ வாட்ஸ் எட்டாயிரம் ஆர்பிஎம்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி எட்டு புள்ளி ஜீரோ ஃபைவ் என்எம் வந்து டார்க் கொடுத்துருக்காங்க, ஆறாயிரம் ஆர்பிஎம்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு லீனியர் பவர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின் தான். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு குறிப்பாக விஷயத்தை பேசி ஆகணும். இது வந்து பக்காவான ஒரு ஸ்கொயர் இன்ஜின், ஐம்பதுக்கு நாற்பத்தொம்பது புள்ளி அஞ்சு போர் அண்ட் ஸ்டோக் வந்து இருக்குது. இதனால் இந்த இன்ஜினுக்கான கேரக்டர் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிட்டிக்கு வந்து ரொம்பவே ஒரு ஆப்டான வண்டியாக இருக்கும். லாங் இன்ஜின் லைஃப் வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் இந்த வண்டியில் வந்து மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக வந்து கம்மியாக இருக்கும். போர் அண்ட் நமக்கு கிராங்க் ஷாஃப்ட் மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு நல்ல லாங் லைஃப் வந்து வரும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வண்டி வந்து தேடுறீங்க, நல்லா உழைக்கணும் அப்படின்னா டெஃபினெட்லிங்க இந்த வண்டியை நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வந்து ஒரு வண்டி தேடுறாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வண்டியாக இது வந்து இருக்கும் அப்படின்றத வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். நான் வீடியோவில் வந்து நிறைய இடத்துல சொல்லிகிட்டே இருந்தேன், இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வண்டி, இது வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளான வண்டி அப்படின்றது. அப்போ ப்ரைஸ் தான் என்ன அப்படின்றது இப்போ கன்க்ளூட் பண்ண போகிறேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூறுபா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ். ஸோ இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ வந்து கொடுத்துருக்கிறது, ஃபிட் அண்ட் ஃபினிஷ் எல்லா இடத்துலையும் ஒரு எக்ஸலன்ஸை வந்து hero மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா ஆன்ரோட் ப்ரைஸ் நான் ஏன் வந்து சொல்ல மாட்டேங்கிறேன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து வேறுபடும். ஏன்னா நான் ஒசூர்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். மேபி இந்த வீடியோ வந்து தமிழ்நாட்டில் எந்த பார்ட்லேருந்து யார் பார்ப்பாங்கன்னு தெரியாது. அதனால நான் ஆன்ரோட் ப்ரைஸ் சொல்லும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் அந்த ஷோரூம்ஸில் கேட்கும்போது கண்டிப்பாக அது வேரியாக தான் இருக்கும். ஸோ எக்ஸ்ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்குமே சேமாக தான் இருக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ். ஸோ டீட்டெயிலான ப்ரைஸ்க்கு வந்து நியர்பை ஷோரூம்ஸ் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒசூரோட சுற்று வட்டார பகுதிகளில் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ராவன் கான் hero வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் வந்து நான் ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வீடியோட ஸ்டார்டிங்லையும் டிஸ்பிளே பண்ணியிருப்பேன். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே த்ராட்லர்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹெச்எஃப் டீலக்ஸோட ரைட் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஹண்ட்ரட் சிசி வண்டி தானே, இதில் என்ன இருக்க போகுது அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டாம். வண்டி வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாகவே ஒரு வெல் ரிஃபைன்ட் இன்ஜினாக வந்து நான் ஃபீல் பண்ண எடுத்த உடனே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சஸ்பென்ஷன்ஸ் வந்து ஹண்ட்ரட் சிசியில் வந்து கம்பெனி என்ன வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஆப்வியஸ்லி வந்து கம்ஃபர்ட் தான். ஸோ நல்ல சாஃப்டான ஒரு சஸ்பென்ஷன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்ஃபர்ட் வந்து நல்லா ஆஃபர் பண்ணுதுங்க. ஸோ லைட்டாக வந்து நான் இந்த ஒரு சின்ன ஹைவே இருக்குது, அதுக்காக இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் சைக்கிளை ஓட்டி பார்க்குற மாதிரிலாம் நான் ஓட்டி பார்க்க போகிறதில்ல. ஒரு சிக்ஸ்டியில் நீங்கள் ஓட்டும் போது இந்த வண்டி உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத தான் நான் சொல்ல போகிறேன்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னே வந்து இந்த hero வண்டிங்கெல்லாம் ஓட்டியிருக்கேன். அப்போக்கும் இப்போக்கும் பழைய நான் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ் ஃபோரில் ஓட்டினது கடைசியாக, அதுக்கப்புறம் இப்போ பிஎஸ் சிக்ஸ் தான் ஓட்டிகிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிஃபைன்மெண்ட் சேஞ்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெச்சூர்டான இன்ஜின் அப்படின்றது வந்து கிளியராக தெரியுதுங்க. ஏன்னா இது வந்து மார்க்கெட்டுக்கு ரொம்பவே பழைய இன்ஜின். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளெண்டரில் இருக்க சேம் இன்ஜின் தான் அப்படின்றதுனால நமக்கு அந்த ரிஃபைன்மெண்ட் வந்து டாப் நாச்சாக இருக்குங்க. ஈவன் தோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜாப்பனீஸ் வண்டிங்க அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஃபைன்மெண்ட் இருக்குது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த லோ எண்ட் டார்க் வந்து கிடைக்குதுங்க. நான் டாப் எண்ட் வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆப்வியஸ்லி இது வந்து ஒரு ஹண்ட்ரட் சிசி இன்ஜின், அதனால் டாப் எண்ட் வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். பட் அந்த லோ எண்ட் இருக்கு இல்லைங்களா, லோ ஆகட்டும் மிட் ரேஞ்ச் ஆகட்டும் ஒரு சிக்ஸ்டி வரைக்கும் க்ரூஸ் பண்ணுறதுக்கு இந்த மார்க்கெட்டிங் பீப்புள் ஆகட்டும் டெலிவரி இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி ஒரு ஆப்டான வண்டியாக இருக்குங்க. ஸோ கியர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷார்ட் கியர்ஸ் தான். ஸோ நீங்கள் சிட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர்த் கியரில் தேர்ட்டி ஃபார்ட்டி இந்த மாதிரி ஸ்பீடில் கூட வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வெல் ரிஃபைன்டான ஒரு கியர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்லாட் பண்ணுறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த பெரிய இஷ்யூஸும் இல்லை, நீட்டாக வந்து ஸ்லாட் ஆகுது. கிளச்சுமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்குவேட்டாக இருக்குது. ப்ளஸ் பிரேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ட்ரம்மு தான். ஸோ அதனால் வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம் பைட்டிங்கெல்லாம் இருக்கும் அப்படின்றது. ஏன்னா ட்ரம் பிரேக்கில் நமக்கு எந்த அளவுக்கு பைட்டிங் இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இன்ஜினோட வைப்ரேஷன் இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து வருவோம். நான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ரெவ் பண்ணியே ஓட்டுறேன். ரொம்ப மைல்டாக, ரொம்ப ரொம்ப மைல்டானு வச்சுக்கோங்களேன். ஹேண்டில் பாரில் லைட்டாக ஃபீல் பண்ண முடியுது. அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த இடத்துலையுமே உங்களுக்கு எந்த ஒரு பெரிய ஒரு இதுவுமே வந்து விசிபிளாக வந்து தெரியலைங்க. ஸோ அதே மாதிரி ஓட்டுறதுக்கு கம்ஃபர்ட்டுங்க. சீட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நல்ல குஷனியாக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஷார்ட்டான பர்சனாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துலேயும் உங்களுக்கு வந்து இந்த வண்டியை வந்து ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா சீட் ஹைட் வந்து நமக்கு ரொம்ப கம்மி தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு வண்டியை ஓட்டுற ஃபீலே இருக்காது. ஹேண்ட்லிங் வந்து அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குங்க இந்த வண்டியில். ஸோ யா மைலேஜும் நல்லா கிடைக்கிது நமக்கு வந்து. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே கம்மி. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரைஸிங்குமே ரொம்ப கம்மி. கண்டிப்பாக இந்த வண்டியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். டெஃபினெட்லி இந்த வண்டி வந்து நீங்கள் கொடுக்குற ருபீஸ்க்கு வந்து ரொம்பவே ஒர்த்தான வண்டி அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் இதுதான் இந்த வண்டியோட ஒரு கம்ப்ளீட் ரிவ்யூ. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுவோம். Until that, bye from Hot Throttles Praveen. Thank you.